வணக்கம், இது Engalnilam. நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி இந்துபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரை ஏக்கர் உறுதி காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி கனகாம்பிகை குளத்துக்கு பின்பகுதியில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பக்கத்தில் குளம் தெரியுது பாருங்க. ஆனால் வந்து தண்ணி வந்து ஒரு காலம் இந்த வளவுக்குள்ளே வந்து வராது அப்படின்னு சொல்லி உரிமையாளர் வந்து சொல்கிறார். ஏ நைன் வீதியில இருந்து சரியாக ஒரு அறுநூறு மீட்டர் தூரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் காணிக்குள்ளே போய் காணியினுடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம். முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும், காணிக்கு வீதிக்கு அருகாமையில் மேலே வந்து லக்ஷபானா லைன் வந்து போகுது பாருங்க. ஆனால் அது வீட்டுக்கு மேலே போகல, ரோட்டு கரையாக தான் போகுது. காணியை பொறுத்த வரைக்கும் நல்ல சோலையாக இருக்குது. நிறைய தென்னை மரங்கள் இருக்குது, பாக்கு மரங்கள் இருக்குது, பயன் தரக்கூடிய நிறைய மரங்கள் இருக்குது. இங்கால அழகாக குரோட்டன் கன்றுகள் வந்து வச்சுருக்காங்க. ரெண்டு பக்கமும் வந்து வச்சுருக்காங்க பாருங்க. மூன்று ரூம் கோல் கிச்சனோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடும் வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று ரூம் இருக்குது. இப்படியே கொரோடோல் போகுது. இங்காலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரூம் ஒன்று இருக்குது. இங்கால வெளியேறக்கூடிய வாசல் வந்து வச்சுருக்காங்க வீட்டுக்கு பின்புறத்தில். இப்படியே இங்கால வந்து கிச்சன் இருக்குது. இங்கால கொரோடோலுக்குரிய வாசல் வச்சுருக்காங்க. நல்ல பெரிய வீடாக இருக்குது. அத்திவாரம் வந்து நல்ல உயரமாக தான் போட்டிருக்காங்க. கீழே வந்து நிலம் வந்து பூச வேணும். மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூலக்கை கூரை தான் வந்து போட்டிருக்காங்க. ஓடு வந்து போட்டிருக்காங்க. நல்ல பெரிய வீடாக தான் இருக்குது. அத்திவாரம் பாருங்க எவ்வளோ உயரமாக போட்டிருக்காங்கன்னு சொல்லி. பக்கத்தில் குளங்கள் இருக்கிறதால அத்திவாரத்தை உயரமாக போட்டிருக்காங்க. ஆனால் தண்ணி வந்து குறிப்பிட்ட எல்லையோட அப்படியே நிற்கும், வளவுக்குள்ளே வராது அப்படின்னு சொல்லி உரிமையாளர் வந்து சொல்கிறார். அதை பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது, தண்ணி வந்து மேலே வாரத்துக்கு சான்ஸ் இல்லை. இங்கால டொய்லெட் இருக்குது. டொய்லெட்டுக்கு பக்கத்தில் தொட்டி கட்டியிருக்காங்க.
ஒரு ஈரப்புலாக்கா மரம் ஒன்று இருக்குது பாருங்க. கொய்யா மரம், தேசி மரம், ஈரப்புலாக்கா, அன்னமுன்னா, இப்படி ஏகப்பட்ட மரங்கள் இருக்குது. ஜம்பு மரம் இருக்குது. இங்கே பாருங்க, லாவுல் மரம் இருக்குது, கொய்யா மரங்கள் இருக்குது, நிறைய மரங்கள் வந்து இருக்குது காணிக்கல. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தற்காலிக ஒரு கொட்டிலும் இருக்குது பாருங்க. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டு கிணறு இருக்குது, நல்ல தண்ணியோடு இருக்குது பாருங்க. பக்கத்துலேயே குளம் இருக்கிறதால தண்ணிக்கு எந்த நேரம் பஞ்சம் இருக்காது. குளிக்கிறதுக்குரிய தொட்டி வந்து கட்டி வச்சிருக்காங்க இங்கால. இந்த சைட்டில் ஒரு தற்காலிக வீடு இருக்குது. இந்த வீட்டிலையும் வந்து இருக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. சும்மா நார்மலாக ஒரு சின்ன குடும்பம் ஒன்று இருக்கலாம். கிட்டத்தட்ட காய்க்கக்கூடிய தென்னைகள் வந்து ஒரு இருபத்தி ஐந்து தென்னம்பிள்ளைகள் இருக்குது. காய்க்கக்கூடிய தென்னம்பிள்ளைகள் நல்ல காய்களோடு இருக்குது பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பாக்கு மரம் வந்து நூற்றி பத்து பாக்கு மரம் இருக்குதான். பக்கத்தில் நான் உங்களுக்கு கிட்ட கொண்டு வந்து குளத்தை காட்டுறேன் பாருங்க. இதான் கனகாம்பிகை குளம். இதான் காணியோட வேலி. இதுக்கு இங்கால ஒரு கொஞ்ச தூரத்துக்கு தண்ணி இப்படி கசிஞ்சு நிற்கும், இந்த பார்க்க தெரியுது பாருங்க உங்களுக்கு. இதுக்கு மேலே இங்கால வந்து தண்ணி ஒரு காலமும் மேவி வராது அப்படின்னு சொல்லி உரிமையாளர் சொல்கிறேன். நீங்கள் வந்து நேராக வந்து காணியை பார்வையிட்டு எடுத்துக்கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சொல்கிறதுக்காக நீங்கள் எடுக்கணும் இல்லை. நீங்கள் வந்து நேராக வந்து பார்வையிட்டு உங்களுக்கு காணி பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் வந்து தாராளமாக காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் காணியினுடைய அமைப்பு, நிறைய மரங்கள், நல்ல குளிர்மையாக இருக்குது இந்த பிரதேசம். உண்மையாலுமே பார்க்கும்போது தெரியுது உங்களுக்கு. பக்கத்தில் குளமே இருக்கிறதால எப்பயுமே ஒரு குளிர்ந்த பிரதேசமாக இந்த பகுதி வந்து இருக்கும்.
இந்த காணி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நான் இதில் என்னுடைய தொலைபேசி இலக்கத்தை தாரன், எனக்கு வந்து அழைப்பை ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணியினுடைய விலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூறு லட்சம் ரூபா சொல்கிறார் உரிமையாளர். ஆனால் இது வந்து ஒரு பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாகத்தான் இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எனக்கு வந்து அழைப்பை ஏற்படுத்துங்க, மேற்கொண்டு கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி உங்கள்கிட்ட வந்து காணிகள் வீடுகள் வந்து விற்பனைக்கு இருந்ததுன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய இதே நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்தி நீங்கள் வந்து விளம்பரம் செய்து உங்களுடைய காணிகளையும் வீடுகளையும் வந்து விற்பனை செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.